ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தாலி செயின் இருக்குது, கல் வச்ச டாலர் செயின், முகப்பு செயின் எல்லாமே இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. டிசைன் நிறையா இருக்குது, வேறு வேறு மாடலில் டிசைன் நிறையா இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. நீங்கள் எந்த செயின் பிடிச்சிருக்கோ அதை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்கிறேன். ஆர்டர் போடுறதா இருந்தால் ஜிபே தான் பண்ணணும் நீங்கள், online payment. டாலர் டிசைன்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாமே ஐம்பொன் கலெக்ஷன் தான். தாலி செயின்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு தாலி செயினுமே ஒவ்வொரு அழகாக இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. chein collection நிறையா இருக்குது. Muthusri jewellery collection, Pudukkottai. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தயாளினி செல்லம்னு இன்னொரு சேனல் இருக்குது, அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் ஜுவல்லரி செட்டு நிறையா போட்டிருக்கேன். வேணால் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.